அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஏக இறைவனை மட்டுமே வணங்கி வழிபட வேண்டும் என்பதை அழுத்தம் திருத்தமாக உலகத்திற்கு வலியுறுத்துகிற ஒரு கொள்கை நெறி. இதனுடைய அடிப்படை திருக்கலிமா கூட அந்த கருத்தை தான் உலகத்திற்கு சொல்கிறது. லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் எனும் ஏகனை தவிர வேறு யாரும் இல்லை. இந்த சித்தாந்தம் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் இறை தூதர்கள் வழியாக உலகத்தில் திரும்ப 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 சொல்லப்பட்டு கொண்டு வந்த ஒரு சித்தாந்தம். கடைசி இறை தூதராக அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கருத்தை மிக அழுத்தமாக உலகத்திற்கு எடுத்துச் சொல்லி இணை கற்பிக்கின்ற பல்வேறு வாசல்களை இறுக சாத்திவிட்டு சென்றார்கள். அவர்களுக்கு முன்னால் வந்த பல்வேறு இறை தூதர்கள் அவர்கள் மரணித்ததற்கு பிறகு அவர்களை பின்பற்றிய சமுதாயத்தவர்களாலே இறைவனுடைய நிலைக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இறைவனுக்கு இணையாக வைத்து அவர்கள் வணங்கப்பட்டிருக்கிறார்கள். உதாரணமாக நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொல்லலாம். அவர்கள் ஏக இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதை உறுதியாக சொல்லிவிட்டு சென்றார்கள். ஆனால் அவர்களுக்கு பின்னால் அவர்களை நம்பியவர்கள், அவர்களை பின்பற்றுகிறவர்களே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவனுடைய குமாரன், இறைவனுடைய அந்தஸ்தை பெற்றவர்கள் என்று இறைவனுக்கு இணை கற்பிக்கிற பாவத்தை செய்து விட்டார்கள். இப்படி பல்வேறு பாவங்கள் செய்யப்பட்டு கொண்டு வந்த கால சூழ்நிலையில் இறுதியாக வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையெல்லாம் மக்களுக்கு மிக தெளிவாக எடுத்து சொல்லி என்னென்ன வழிகளில் எல்லாம் இணை கற்பித்தல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, முஸ்லீம்கள் அதிலே எவ்வளவு கவனமாக இருந்து அதிலிருந்து விலக வேண்டும் என்பதை மிக தெளிவாக தன்னுடைய 23 ஆண்டு கால வாழ்க்கையின் மூலமாக பாடம் நடத்திவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் நபிகள் நாயகத்தினுடைய மரணத்திற்கு பிறகு அவர்களை இறைவனுடைய குமாரனாகவோ அல்லது இறைவனுக்கு நிகராகவோ கருதுகிற சூழல் இல்லை என்று சொன்னாலும் அவர்கள் கொண்டு வந்த சித்தாந்தத்தின் பெயரால், கொள்கையின் பெயரால் அதிலே பல்வேறு தப்பும் தவறுமான கருத்துக்களை புகுத்தி அவர்களுடைய மார்க்கத்தில், அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தில் இப்பொழுது இணை கற்பித்தல் நுழைக்கப்பட்டிருக்கிறது. முஸ்லீம்கள் ஏக இறைவனை வணங்குகிறவர்கள் என்ற நிலை மாறி முஸ்லீம்களிலும் இறைவனுக்கு இணை கற்பிக்கிறவர்கள், இறைவனை தவிர மற்ற மற்றவர்களிடத்திலே பிரார்த்தனை செய்கிறவர்கள், கொடிமரங்களை வணங்குகிறவர்கள், இறந்தவர்களை வணங்குகிறவர்கள், இறந்து விட்டவர்களிடத்திலே கையேந்துகிறவர்கள் என்றெல்லாம் ஏராளமானவர்கள் முஸ்லீம் சமூகத்திற்குள்ளே வாழ்ந்து வருவதை பார்க்கிறோம். இவையெல்லாம் இஸ்லாத்திற்கு 100க்கு 100% எதிரான கருத்துக்கள். இந்த கருத்துக்கள் ஒழிக்கப்பட வேண்டும். நபிகள் நாயகம் அவர்கள் தன்னுடைய இறுதி பேருரையில் இதை குறிப்பிட்டு சொன்னார்கள். அலா இன்ன குல்ல ஃபி அம்ரின் ஷைஇன் மின் அம்ரில் ஜாஹிலியா அறியாமை காலத்தினுடைய ஒவ்வொரு காரியங்களும் மௌலூஉன் தஹத கதமைய ஹாத்தைனி, இதோ இந்த என்னுடைய இரண்டு கால்களுக்கு கீழால் போட்டு அவைகளை புதைத்து விட்டேன். அனைத்து அறியாமை கால செயல்பாடுகளையும் நபிகள் நாயகம் புதைத்து விட்டு சென்று விட்டார்கள். அவர்கள் எதை புதைத்து சென்றார்களோ அது இன்றைக்கு தோண்டி எடுக்கப்பட்டு மீண்டும் மக்கள் மத்தியிலே நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகத்தினுடைய அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிற விதமாக மீண்டும் அந்த இணை கற்பித்தல், மூட நம்பிக்கைகள் போன்ற அறியாமை கால செயல்பாடுகளை குழி தோண்டி புதைத்து தூய்மையான இஸ்லாத்தை மீண்டும் மக்கள் மத்தியிலே நிலைநாட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு, மக்களை அதன்பால் அழைக்க வேண்டும் என்ற லட்சியத்தோடு பயணம் செய்து கொண்டிருக்கிற தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தன்னுடைய இந்த பயணத்தில் பல்வேறு மைல்கற்களை கடந்து வந்திருக்கிறது. ஏராளமான இணை கற்பித்தலின் கூடாரங்களை தகர்த்து எறிந்திருக்கிறது. அதனை ஒட்டுமொத்தமாக தகர்த்தெறிகிற விதமாக அதனுடைய அனைத்து வடிவங்களையும் மக்களுக்கு விளக்கி கொடுத்து எந்த ஒரு வகையிலேயும் இணை கற்பித்தலின் சாயல் கூட உலகத்தில் இல்லாமல் ஆகிவிட வேண்டும் என்ற நோக்கத்திற்காக எதிர்வருகிற 2016ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 31ஆம் தேதி தமிழகம் தழுவிய அளவில் பிரம்மாண்டமான ஏகத்துவ மாநாடு, ஷிர்க் ஒழிப்பு மாநாட்டை நடத்துவதாக தீர்மானித்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மாநாட்டை சிறப்புற நடத்துவதற்கும் அதன் வழியாக ஷிர்கை ஒழித்து ஏகத்துவத்தை நிலைநாட்டுவதற்கும் நம் அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.